நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல நம்ம தமிழகத்துல சவுத் ரீஜன்ல இருந்து அபிஷியல் நியூ ரெக்ரூட்மெண்ட் நேத்து தான் நண்பர்களே, 13/9/2025 நேத்து தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. Level 1, level 2 to 3, level 4 to 5, level 6 இந்த மாதிரி வந்து நாலு கேட்டகரியா வந்து பிரிச்சு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங்ஸ்க்கு எந்த ஒரு தேர்வும் கிடையாதுன்னு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. சோ நீங்க அக்டோபர் மாசம் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. இதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து சவுத் ரயில்வே டிபார்ட்மெண்ட் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்றதுதான் பார்க்க போறோம். அப்படியே ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா online registration for sports quota for the 2025 to 2026 இதுதான் வந்து அப்ளை பண்றதுக்கு என்ன லிங்க். ஜஸ்ட் இதை வந்து நம்ம ஓபன் பண்ணி வச்சிருவோம். அதுக்கு முன்னாடி இதோடைய ஷார்ட் நோட்டிபிகேஷன்ல ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துலாம். சவுத் ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து railway recruitment cell official notification 13/9/2025 நேத்து தான் இந்த நோட்டிபிகேஷன் நமக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 12/10/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் போஸ்ட் லெவல் 4 to 5க்கு வந்து பாத்தீங்கன்னா athletics women, boxing women, cricket men, tennis men. So ஒட்டுமொத்தமாக 5 காலி பணியிடங்களும். அதுக்கடுத்து லெவல் 2 to 3ல வந்து பாத்தீங்கன்னா athletics men, athletics women, basketball men, basketball women, boxing men, cricket men, cricket women, golf men, swimming men, tennis men. இது எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமாக 16 காலி பணியிடங்கள் லெவல் 2 to 3க்கு வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் 1க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா athletics men and women, basketball men, boxing men and women, cricket men and women, football men, golf men, hockey men, swimming men, weightlifting men and women. So ஒட்டுமொத்தமாக 48 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த நோட்டிபிகேஷன் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டானால கண்டிப்பா வந்து நீங்க ஒண்ணு வேர்ல்டு கப் ஜூனியர் கேட்டகரி லெவல்லோ இல்ல சீனியர் கேட்டகரியிலோ இல்ல வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜூனியர் அல்லது சீனியர் கேட்டகரியிலோ ஏசியன் கேம்ஸ்லயோ இல்ல காமன்வெல்த் கேம்ஸ்லயோ இல்லைன்னா யூத் ஒலிம்பிக்ஸ் சாம்பியன்ஸ் டிராஃபி இல்லைன்னா டேவிஸ் கப் இதுல குரூப் கேட்டகரி டில வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்குது. கேட்டகரி சில வந்து பாத்தீங்கன்னா Commonwealth Championship, Asian Championship, South Asian Federation, USIC, World University Games. So இது ரிலவெண்ட்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒட்டுமொத்த போஸ்டிங் லெவல் 4 to 5க்கு வந்து 5 காலி பணியிடங்களும், லெவல் 2 to 3க்கு வந்து 16 காலி பணியிடங்களும், லெவல் 1க்கு வந்து 46 காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக 67 காலி பணியிடங்கள். நண்பர்களே, நேற்று தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு 18 முதல் 25 வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது 2/1/2001 முதல் 1/1/2006 வரைக்கும் 2008 வரைக்கும் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த லெவல் 1க்கான சம்பளம் 18,000, லெவல் 2க்கான சம்பளம் 19,900, லெவல் 3க்கான சம்பளம் 21,700, லெவல் 4க்கான சம்பளம் 25,500, லெவல் 5க்கான சம்பளம் 29,200. நண்பர்களே, இதுக்கு போஸ்டிங்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா லெவல் 1 to 7க்கு வந்து பாத்தீங்கன்னா 10th pass பண்ணியிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இல்ல ஐடிஐ முடிச்சிருக்கீங்களா விண்ணப்பிக்கலாம். இல்ல நாட் போர்ட்டல்ல நீங்க ஒரு அப்ரண்டிஸ் வந்து முடிச்சிருக்கீங்களா நீங்க விண்ணப்பிக்கலாம். லெவல் 2, 3 அப் டு 7க்கு வந்து பாத்தீங்கன்னா 12th கண்டிப்பா பாஸ் பண்ணிருக்கணும். இல்ல நீங்க பாஸ் மெட்ரிகுலேஷன் 10th இருந்தாலே போதும். இல்லைன்னா டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, அப்ரண்டிஸ் வந்து முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது லெவல் 4, 5 அப் டு 7 இதுக்கு டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். கிராஜுவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். டைப்ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருந்திருக்கணும். ஸோ 30 WPM இங்கிலீஷ்க்கு வந்து 25 WPM வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து எதை பேஸ் பண்ணி எடுக்க போறாங்கன்னா availability post, education qualification, sports achievement and minimum qualifying marks and expecting examination waiting, no relaxation NOC. So இதை பேஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போறதா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து லெவல் மேட்ரிக்ஸ் வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த லெவல் மேட்ரிக்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து லெவல் 4 to 5க்கு வந்து டீடைல்ஸ் இங்க இருக்குது. லெவல் 2 to 3க்கு வந்து கொடுத்திருக்காங்க. மேல நம்ம சொன்னது தான் இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்டா வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதுலயும் வந்து under 19, under 18, under 17, under up to 23 வரைக்கும் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லிட்டு அதோட டீடைல்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க.
அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி senior category level single doubles அதுல எந்த லெவல் பொசிஷன்ல வந்து இருக்கணும் அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா எப்படி உங்களை வந்து செலக்ட் பண்ண போறாங்க, gaming skill, physical fitness, so இதெல்லாம் பேஸ் பண்ணி 40 மார்க்ஸ். அடுத்து எஃப்ஐடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக 25 மார்க்ஸ். Not fit கேண்டிடேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிலோ 25. இதை பேஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து பிரிக்க போறாங்க. மறுபடியும் வந்து சொல்றோம், இது வந்து ஒவ்வொரு கேட்டகரி லெவல் வைஸும் வந்து இருக்குதே, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபீஸ் பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஓபிசி கேட்டகரிக்கும் ஆல் மென்ஸ் கேட்டகரிக்கும், except SC, ST, women's category, ex serviceman, உடல் ஊனமுற்றோர்கள் அண்ட் மைனாரிட்டி கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, இவங்க எல்லாத்துக்குமே 250 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபீஸ் பேமெண்ட் டீடைல்ஸ் இருக்குது. Medical examination, general instruction, important instruction and எப்படி அப்ளை பண்றது டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது. ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்க வந்து எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான செட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்குது, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் இன்வாலிடா இருந்துச்சுன்னா அது நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றது. ஆல்ரெடி நம்ம வந்து ஓபன் பண்ணதை இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் இது ஒரு கிளிக் மட்டும் பண்ணுங்க, ஃபுல் நோட்டிபிகேஷனும் வந்து இதுல ஓபன் ஆயிடும். இப்ப நம்ம அங்க என்ன பார்த்தோமோ அதுதான் இங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்க ஜஸ்ட் ஒரு கிளிக், அவ்வளவுதான். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். இதுல எந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட மொபைல் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட email ID and date of birth மேலா ஃபீமேலா செலக்ட் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சவங்க, ஐடிஐ முடிச்சவங்க, 10th and ITI முடிச்சவங்க, 10th 12th முடிச்சு பிளஸ் ஐடிஐ முடிச்சவங்க, கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்து உங்களோட mobile number and email ID நீங்க ஓடிபி வந்ததுக்கு அப்புறம் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஓப்பன் ஆயிடும். நீங்க அதை பார்த்துட்டு அப்ளை பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஆல்ரெடி நான் வந்து இது ரிஜிஸ்ட்ரேஷன் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த எக்ஸிஸ்டிங் யூசர் லாகின் யூஸ் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம். சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டெய்லி போடுற அப்டேட் நீங்க உடனுக்குடனே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி அவங்களே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.